எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு 30 பிள்ளைகளுக்கு வந்து கற்றல் உபகரணங்கள் இன்றைக்கு நாங்கள் கொடுத்தனாங்க. இப்போ கொடுத்து போட்டு வந்த வழி தான் நான் கதைக்கிறேன். இது என்னன்னு தெரியுமா? இதுதான் யானை வேலி. பாருங்க, யானை வேலி. இப்போ அங்கால காட்டுக்குள்ளே யானை நிற்கி. இப்போ இந்த யானை வேலிக்கு பக்கத்தில், அதாவது எத்தனை ஒரு 30 மீட்டர் வருமா? 30 வருமா? ஒரு 30 மீட்டருக்குள்ளே வந்து ஸ்கூல் இருக்கு. இப்போ காட்டுறேன், பிரச்சனை இல்லை. பாருங்க, யானை வேலி. இந்த போகுது யானை வேலி பாருங்க. யானை வந்தாலும் ஓடணும் போல இருக்கு. இன்னும் அதுக்கு யானை வேலி போட்டிருக்கு. இந்த யானை வேலிக்கு அருகாமையில் இப்போ கிட்டத்தட்ட அண்ணா தெரியுது இந்த வேலி. இது கோயில். கோயிலுக்கு பக்கத்தில் வந்து அண்ணா அந்த இந்த போர்டு ஒன்று தெரியுது. அதுக்கு பக்கத்தில் ஸ்கூல் இருக்கு. யானை வேலி எல்லாம் கொடுத்து போட்டு வந்திருக்கேன். இந்த ஏற்பாடுங்களை பண்ணி தந்த லண்டனில் இருக்கிற நாதண்ணா, லண்டனில் இருக்கிற நாதண்ணா வந்து எங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் லண்டனில் இருக்கிற நாதண்ணாவின் மகன் விவியன் தம்பியும் 19வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நாங்கள் 30 பிள்ளைகளுக்கு வந்து கற்றல் உபகரணங்கள் கொடுத்தனாங்க. இப்போ வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். 19வது பிறந்த நாளை முன்னிட்டு நான் மகன் விவியன் தம்பியும் 19வது பிறந்த நாளை முன்னிட்டு தான் நாங்கள் 24ஆம் தேதி, போன மாதம் 24ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு 19வது பிறந்த நாள். இன்றைக்கு வந்து இன்றைக்கு எத்தனை தேதி? இன்றைக்கு வந்து 14ஆம் தேதி. 14ஆம் தேதி நாங்கள் இந்த உதவியை செஞ்சு போட்டு இப்போ வந்திருக்கேன். வீடியோலாம் எடுத்திருக்கேன். பிள்ளைகளுக்கு சாமான் கொடுத்த வீடியோ மட்டும் தான் எடுத்திருக்கேன். பெற்றோர் மாரெல்லாம் வந்தவங்க எடுக்கலை, பெருசாக எடுக்கலை. இப்போ நான் உதவி செஞ்சதுக்காக தான் நாங்கள் அந்த வீடியோ எடுக்கிறோம். நாங்கள் மற்றது தெரிந்தால் யாராவது உதவி செய்கிறாங்க மாட்டான் அந்த வீடியோ எடுக்கிறேன். இதுதான் ஜானவேலி. அதுக்கு பக்கத்தில் 30 மீட்டர், 30 மீட்டரில் பாடசாலை இருக்குது ஜானகி பக்கத்தில். ஆனால் உண்மையிலே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உண்மையிலே இந்த காட்டு பகுதியில் வந்து கொஞ்சம் குடும்பங்கள் இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு அதாவது இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் போனால் அங்கால சிங்கள பகுதி, அதுக்கு இந்தால தமிழ் பகுதி. ஆனால் ஜானவேலிக்கு பக்கத்தில் நாங்கள் கொடுத்து போட்டு வந்துட்டேன். இந்த தட்டு விடாமல் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். லண்டனில் வசித்து கொண்டிருக்கும் நாராயணாவின் மகன் 19வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த உதவி செஞ்சிருக்கு. நாதன் விவியன் தம்பியும் 19வது இது நாளை 19வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த உதவி நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி, மறக்க முடியாத அண்ணா. அண்ணா இன்னும் அந்த பல உதவி செய்கிறதுக்கு இருக்கிறாரு. ஆனால் இப்போ முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்து விட்டு உங்களோட கருத்துக்களையும் பதிவு செஞ்சு நீங்களும் இப்படி பாடசாலை மாணவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவ விரும்பினால் என்னோடு வாங்க, நாங்கள் நங்காட்டுறோம், அவர்களுக்கு நீங்கள் உதவலாம்.
லண்டனில் இருக்கிற நாதண்ணா, நாதன் விவியன் தம்பியன் 19வது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம். பார்த்தா தெரியும், தானவேலி போயிடும், தானவேலி போயிடும். நான் கொடுத்து போட்டு வந்து நிற்கிறேன். காட்டு பகுதி இது, காடு காட்டு பகுதி தான் இந்த. காட்டு பகுதி கொடுத்து போட்டு வந்திருக்கிறேன். இப்போ வீடியோக்கு போவோம் வாங்க.
பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. சாணம் விழுந்தா உரம் பாரு, எருவ எரிச்சா திருநீரு, உனக்கு என்ன வரலாறு? உண்மை சொன்னா தகராறு. நீ மாடு போல உழைக்கலையே, நீ மனுஷனை ஏச்சு பொழைக்கிறியே. வந்தேண்ட பால்காரன், அடடா, பசுமாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். அட மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்கூடு, கண்ணதாசன் சொன்னதுங்க. பசு இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் தோலாகும், நான் கண்டு சொன்னதுங்க. அட மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்கூடு, கண்ணதாசன் சொன்னதுங்க. பசு இருந்த
காலை வணக்கம். லண்டனில் வசிக்கின்ற நாதன் அண்ணாவின் மகன் விவ்வியன் அவர்களுக்கு கச்சக்கடி சுவாமி வித்தியாலயத்துக்கு 30 மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கியமைக்காக பாடசாலையின் சார்பாக அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் சார்பாக மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.